10th maths second chapter பயிற்சி 2.5ல் 14வது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். பிரியா தனது முதல் மாத வருமானமாக ரூபாய் 15,000 ஈட்டுகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் 1500 உயர்கிறது. அவளுடைய முதல் மாத செலவு 13,000 மற்றும் அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. பிரியாவின் மாதாந்திர சேமிப்பு 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும்? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? பிரியான்ற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா முதல் மாத சம்பளமாக 15,000 வாங்குறாங்க, சரிங்களா? அதே போல் இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இன்க்ரிமெண்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 1500 ரூபா போடுறாங்க. அதாவது ரெண்டாவது வருஷத்தில் வந்து 1500 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டாவது வருஷம் சம்பளம் எவ்வளோவா இருக்கும்? 15,000 ப்ளஸ்ஸு அந்த 1500. அடுத்து பாருங்கள், முதல் மாத செலவு 13,000 கொடுத்துருக்காங்களா? அவங்க ஃபஸ்ட்டு வருஷம் 15,000 வாங்கும் போதே அவங்க செலவு வந்து 13,000 பண்ணுறாங்க. அதே போல் ஒரு ஒரு இப்போ மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. இப்போ 15,000 வாங்கும் போது 13,000 செலவு பண்ணுறாங்க. அந்த செலவு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் 900 அதிகமாகுது. இப்போ அதிகமாகும் போது மீதி இருக்கிற பணத்தை அவங்க சேவிங்ஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த சேவிங்ஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து 20,000 வர்றதுக்கு எவ்வளவு காலம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இது ஒரு டேபிளேஷன் மாதிரி நம்ம எழுத போகிறோம். ஆண்டு, மாத வருமானம், செலவு, சேமிப்பு. ஸ்கேல் வச்சு டேபிளேஷன் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ முதல் ஆண்டு, இப்போ ஒன்றாவதுன்னும் போது ஒன்றாவது ஆண்டு எவ்வளோ வந்து அவங்க சம்பளம் வாங்குறாங்க? 15,000. அப்போது 15,000 எடுத்து எழுதிக்கலாம். எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அந்த முதல் மாத சம்பளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 13,000 செலவு பண்ணுறாங்க. இப்போ 15,000த்தில் 13,000 செலவு பண்ணிட்டாங்கன்னா மீதி எவ்வளோ வச்சுருப்பாங்க? 2,000. அப்போ 2,000 சேமிப்பு, சரிங்களா? அதே போல் ரெண்டாவது ஆண்டு, இப்போ ரெண்டாவது ஆண்டு சேம் 15,000. ஆனால் அந்த 15,000 கூட வந்து 1,500 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ 1,500 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கொடுக்கும்போது 15,000 ப்ளஸ் 1,500 கூட்டினா எவ்வளோ? 16,500. இது ரெண்டாவது மாத சம்பளம். அப்போ இந்த 16,500 வந்து ரெண்டாவது மாதத்துக்கு, ரெண்டாவது வருஷத்தில் வந்து மாத சம்பளம் இது. அப்போ எவ்வளோ செலவு அதிகரிக்குது பார்த்தீங்கன்னா 900 அதிகரிக்குது. அப்போ இங்கே ஆல்ரெடி செலவு வந்து 13,000 இருக்குது. இதுக்கு கூட இந்த 13,000 இல்லாமல் 900 அதிகரிக்குது. இப்போ அதிகரித்தா 13,000மும் 900த்தையும் கூட்டினா 13,900 செலவு. அப்போ 13,900 செலவுன்னும் போது சம்பளம் எவ்வளோ? 16,500 மைனஸ் செலவு எவ்வளோ பண்ணுறாங்க?
13,900. அப்போ 16,500லேருந்து 13,900 கழிச்சிட்டிங்கன்னா மீதி எவ்வளோ இருக்குது? 2,600. அப்போ சேமிப்பு எவ்வளோ? 2,600. சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது வருஷம். இப்போ ஏன்னா வந்து வருஷம் வருஷம் வந்து இன்க்ரிமெண்ட் போடுறாங்க. அப்போது ரெண்டாவது வருஷத்துக்கு வந்து 15,000 கூட 1,500 ரெண்டும் சேர்த்து 16,500. இப்போ மூணாவது வருஷம் அந்த 16,500 கூட இன்னும் ஒரு 1,500 ரூபா இன்க்ரிமெண்ட் போடுவாங்களா? இப்போ இன்க்ரிமெண்ட் போட்டால் 16,500 1,500 கூட்டினா எவ்வளோ? 18,000. சரிங்களா? அப்போ 18,000 போது அதே போல் இந்த செலவு ஆல்ரெடி 13,900 இருக்குது. அந்த 900 வந்து வருஷ வருஷம் இன்க்ரிமெண்ட் ஆகுது. ப்ளஸ் இப்போ இன்னொரு 900 இன்க்ரிமெண்ட் ஆச்சுன்னா 13,900 900 கூட்டினா எவ்வளோ? 14,800. இப்போ சேமிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? மொத்த சம்பளம் எவ்வளோ? மூணாவது வருஷத்துக்கு மாதம் 18,000. அதுலேருந்து செலவு எவ்வளோ? 14,800 செலவு. இப்போ கழிச்சா எவ்வளோ வரும் நமக்கு?
இருந்து.
3,200 வருமா? இப்போது இப்போ ஃபஸ்ட்டு 3 வருஷத்துக்கு மாதம் சம்பளம் எடுத்து எழுதிட்டோம், செலவு எடுத்து எழுதியிருக்கோம், சேமிப்பு எடுத்து எழுதிட்டோம். நம்ம என்ன கேட்டிருக்காங்க? பிரியாவோட சேமிப்பு எப்படி 20,000 எப்போ வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போது மொதல் வருஷத்தில் சேமிப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2,000 சேமிக்கிறாங்க. அடுத்த வருஷத்தில் வந்து ரெண்டாவது வருஷத்தில் 2,600 ரூபாய் சேமிக்கிறாங்க. அடுத்து மூணாவது வருஷத்தில் 3,200 ரூபாய் சேமிக்கிறாங்க. சரிங்களா? அப்போது ரெண்டுத்துக்கு இடைப்படுது பாருங்கள், ஒரு ஒரு வருஷத்துக்கும் வந்து 600 ரூபாய் அதிகமாகுது. அப்போது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது பிரியாவின் சேமிப்பானது மொதல் வருஷம் எவ்வளோ? அதாவது மொதல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2,000 ரூபா சேமிக்கிறாங்க. அடுத்து எவ்வளோ? 2,600. அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா 3,200. இதே போல் எக்ஸட்ரா ஒரு ஒரு வருஷமும் வந்து ஏறிட்டே போயிட்டுருக்குது. சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துலேயும் ஒரு ஒரு மாதத்துக்கான சேமிப்பு தான் இது. அப்போது இதை வச்சு முதல் உறுப்பு எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ முதல் உறுப்புன்னு நமக்கு தெரியும் ஏ. அப்போ முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் எவ்வளோ? 2,000. அடுத்து பார்த்திங்கன்னா பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் டின்னு எடுப்போமா? இப்போது வித்தியாசம் எடுக்கும்போது D equal T2 minus T1. T2வோட மதிப்பு எவ்வளோ? 2,600 மைனஸ் T1ஓட மதிப்பு 2,000. இப்போ கழிச்சா எவ்வளோ வரும்? 600. அப்போ பொது வித்தியாசம் டினோட மதிப்பு பார்த்திங்கன்னா 600.
இப்போ முதல் உறுப்பு இருக்குது, பொது வித்தியாசம் இருக்குது. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எண்ணிக்கை, அதாவது எந்த மாதம். அப்போ என்னோட மதிப்பு என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கலாமா? இப்போ எண்ணிக்கை என்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். N equal L minus A divide by D plus ஒன்னா. இப்போது எல் நமக்கு தெரியும் 20,000மா? ஏன்னா வந்து 20,000 எந்த மாதம் வரும்னு கேட்டிருக்காங்க. வேணா நீங்கள் முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். எல் ஈக்குவல் 20,000. ஏன்னா எந்த மாதம் 20,000 வருன்றத நம்மளை கேட்டிருக்காங்களே. அப்போ எல் 20,000 மைனஸ் ஏ வந்து எவ்வளோ? 2000 டிவைட் பை டி எவ்வளோ? 600 ப்ளஸ் ஒன்றா. இப்போ 20,000த்தில் 2000 கழிச்சிட்டிங்கன்னா மீதி நமக்கு எவ்வளோ வரும்? 18,000. அப்போ 18,000 டிவைட் பை 600 ப்ளஸ் ஒன்றா. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓர் ஆறு ஆறு, மூவாறு 18. அப்போ என்ன வரும்? 30 ப்ளஸ் ஒன்று வருமா? 30 ப்ளஸ் ஒன்று கூட்டினா எவ்வளோ? 31. அப்போ என் வந்து 31. அப்போது பிரியா வந்து மாதம் 20,000 சேமிக்க எத்தனை வருஷம் ஆகும் பார்த்தீங்கன்னா 31 ஆண்டுகள் ஆகும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.